والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நபியே நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எஸ்.எம். பாக்கர் அண்ணன், கோவை ஐயூப் அண்ணன் அவருடைய மரணம் என்பது மிக பெருங்கொண்ட ஒரு கவலையை சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ரொம்ப முக்கியமான நபர்கள், அவங்களுடைய குறைகளையோ குற்றங்களையோ பேசுறதுக்காக அல்ல இந்த வீடியோ. அதே நேரத்தில் அவர்களை புகழ்வதற்காகவும் இந்த வீடியோ கிடையாது. அவர்களுடைய இருவருடைய காரியங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நற்காரியங்களாக ஆக்கி அவருடைய குறைகளை அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து அவர்களுக்கு ஈடேற்றமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் மறுமையில தரட்டும். கபூரை விசாலமாக்கி கபருடைய வாழ்வையும் நல்வாழ்வாக ஆக்கி வைக்கட்டும். இப்போ இந்த இடத்துல நம்ம வாழக்கூடிய நமக்கு என்ன ஒரு பாடம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதரை பற்றி இறந்த பிறகு புகழக்கூடிய நேரத்தில் சில பேர் கேட்குறாங்க, இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் ரொம்ப ஓவரு, வாழும்போது குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இறந்த பிறகு இந்த அளவுக்கு புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதை சொல்லும்போது வாழும்போது, அதாவது இறந்த பிறகு நல்லதை அவங்க செஞ்ச நல்லதை தானே நம்ம சொல்லணும், அவங்களுடைய குற்றங்குறைகளை நாம் மறைக்கத்தானே செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களும் சரி, இப்படிலாம் புகழுமா புகழணுமா அப்படின்னு கேட்குறவங்களும் சரி, இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி குறை கூறிக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கும் சரி எனக்கும் சரி, நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இறந்த பிறகு நல்லதை தான் சொல்லணும் அப்படி மார்க்கம் சொல்லியிருக்குன்னு சொல்லக்கூடிய நாம வாழும்போது அவர்களுடைய குற்றங்களை குறைகளை இயன்ற அளவுக்கு மறைக்கணும் அப்படிங்கிறதையும் மார்க்கம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், நம்முடைய உள்ளத்துல நிலைநிறுத்தணும். ஒருத்தரை பற்றிய ஒரு குற்றம் சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால் அது உண்மை அப்படிங்கிறத நாம தெளிவாக இயன்ற அளவு நாம முழுமையாக அறிஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த குற்றத்தை கூட சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும், அவர்கிட்ட இருக்கிற குறைகளை கூட சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும். இப்போ ஒரு மணமகன் பார்க்குறாங்க, அந்த மணமகனுடைய நிலையை குறித்து நம்மள்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அவனுடைய உண்மை நிலையை சொல்லணும். அந்த இடத்துல அவன்கிட்ட இருக்க குறைகளை சொல்லணும். அவன் ஏதாவது குற்றம் செஞ்சிருந்தா இந்த மாதிரி ஒரு குற்றத்தை செஞ்சிருக்கிறாரு, நீங்கள் பார்த்துக்கிடுங்க, ஆலோசனை பண்ணிக்கிடுங்க, இல்லை அவரை பற்றி மேலும் நீங்கள் விசாரிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லணும். இல்லை பொருளாதார ரீதியாக ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டு இருக்கு அப்படிங்கும் போது அந்த பொருளாதார ரீதியாக யாரேனும் தொடர்பு வச்சுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அவர் பொருளாதார ரீதியாக என்னென்ன நிலையில இருக்கிறாரு, நீங்கள் தொடர்பு வைக்கும் போது பார்த்துக்கிடுங்க, கவனமாக இருந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக ஒருவர் மீது ஏதேனும் குற்றம் சாட்டப்பட்டால், குறை கூறப்பட்டால் அந்த குறையையோ குற்றத்தையோ தேவையான இடத்துல நாம சொல்றோமா? இல்லை. இறந்த பிறகு நல்லதை சொல்லணுங்கிறதுல தெளிவா இருக்கிற நாம வாழும்போது அவனுடைய குறைகளை எந்த அளவுக்கு மறைக்கணுமோ அந்த அளவுக்கு மறைக்கணுமா இல்லையா? எந்த அளவுக்கு அவருடைய குற்றங்களை மறைக்கணுமோ அந்த அளவுக்கு மறைக்கணுமா இல்லையா? ஆனா நம்ம இந்த இடத்துல அவர் குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்ட பிறகும் கூட அவருடைய குற்றம் குறைகளை ஊர் அறிய செஞ்சு அதுல மனமகிழ்வைத்தான் நம்ம கண்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ அதுல இருந்தும் நம்மளை நம்ம என்ன செய்யணும்? பாதுகாத்து கொள்ளணும். ஒரு தேவையான இடத்துல சொல்லணும், அதை மார்க்கம் சொல்லுது. இப்போ ஒருத்தர்கிட்ட பொருளாதார ரீதியான குற்றச்சாட்டு இருக்குண்டா, ஒருத்தர் பொருளாதார ரீதியான தொடர்பு வைக்கிற பொழுது நம்மளை சார்ந்தவங்களோ நம்முடைய உறவுகளோ நம்முடைய நண்பர்களோ வைக்கும்போது அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதானே, அவர்கிட்ட இந்த மாதிரி பொருளாதார ரீதியான ஒரு சில குறைபாடுகள் இருக்கு, நீங்க என்ன செய்யுங்க, அவர்கிட்ட கவனமா இருந்துக்கிடுங்க, இல்லை அவர்கிட்ட நீங்க ஒப்பந்தம் பண்ணிக்கிடுங்க, இல்லை நீங்க அவர்கிட்ட முறையான முறையில எந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்போடு கொடுக்க முடியுமோ அப்படி கொடுங்க, இப்படி தானே பேசணும். இல்லை ஒருத்தர் இடத்துல பெண் ரீதியான குற்றச்சாட்டோ ஒழுக்கக்கேடான ஒரு குற்றச்சாட்டோ இருக்கு, இல்லை அவருக்கு பொண்ணு கொடுக்க போறாங்க, இல்லை ஒரு பெண்ணிடத்துல குற்றச்சாட்டு இருக்கு, அவங்க அந்த பெண்ணை ஒருவர் மணம் முடிக்க போறாரு அப்படிங்கும் போது அந்த தேவையான இடத்துல தான் அவருடைய உண்மை நிலையை நாம எடுத்து சொல்லணும், அதை மார்க்கம் சொல்லணும். ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியால வாழுகிற பொழுதே ஒருவனை எந்த அளவுக்கு அவனுடைய குறைகளை வெளிப்படுத்த முடியுமோ, இழிவுபடுத்த முடியுமோ, அவனை தெருல இழுத்து எந்த அளவுக்கு விட முடியுமோ அந்த அளவுக்கு விடக்கூடிய கேவலமான அவல நிலையை தான் இன்றைக்கு பார்க்கணும். ஒருத்தனுக்கும் இன்னொருத்தனுக்கும் சம்பந்தம் இல்லாத நபர்கிட்ட கூட போய் இவன் என்ன செஞ்சான் தெரியுமா உங்களுக்கு, இன்னென்ன காரியத்தை செஞ்சான்னு சொல்லி மெனக்கெட்டு ஒவ்வொருத்தனையா கூப்பிட்டு கூப்பிட்டு கேவலப்படுத்தக்கூடிய ஒரு மட்டமான வேலையை இஸ்லாம் ஏத்துக்கிடுமா, அங்கீகரிக்குமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஒரு பெரிய காரியமா பார்ப்பானா? ரப்பு அதுக்கு ஒரு பெரிய கூலியை தருவானா? இல்ல அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாவீங்களா? அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு தான் நம்ம ஆளாகும். இப்போ வாழும் போதும் ஒரு சகோதரனுடைய கண்ணியத்தை நம்ம காப்பாத்துறதுக்கான முயற்சி எடுக்கும். அவன் அந்த தப்பை உணர்றான் அப்படிங்கிற பட்சத்துல அந்த தப்பை உணர்ந்து வெளி வரணும் அப்படிங்கிற பிரார்த்தனை நம்மள்ட்ட இருக்கணும். அந்த தப்பை உணர்றாங்கிற பட்சத்துல அவனுடைய அந்த தவறை, அந்த குற்றத்தை வெளிப்படுத்தவே என்ன செய்யக்கூடாது, கூடாது. ஒருத்தர் நம்மள்ட்ட வந்து கேட்குறான், அவரை ஏன் ஜமாத்துலேருந்து நீக்கினாங்க, அவரை ஏன் இயக்கத்திலேருந்து நீக்கினாங்க, எங்களுக்கு தலைமை இதுக்கு விளக்கம் தரணும் அப்படின்னா, இந்த விளக்கம் தரணும்னு சொல்றானே அவன் தான் ஜமாத்துலேருந்து விளக்க வேண்டிய ஆள், இயக்கத்திலேருந்து விளக்க வேண்டிய ஆள், ஒரு குழுவில இருந்து விளக்க வேண்டிய ஆள். ஒரு சகோதரனை பற்றி ஏதோ ஒரு காரணத்துக்காக ஜமாத்து நீக்கி இருக்குன்னு ஒரு நம்பிக்கை கொள்ளணும், ஏதோ ஒரு பிழை இருக்கு அதான் ஜமாத்து நீக்கி இருக்குன்னு ஒரு நம்பிக்கை கொள்ளணும். அப்ப அந்த நம்பிக்கையற்றவனாக அவனை பத்தின டீட்டெயிலை கொடுங்க, என்ன பண்ணாரு, யாரு கூட போனாரு, எங்க போனாரு, யார்கிட்ட துட்டு வாங்கினாரு, எங்க கொட்டினாரு இப்படின்னு கேட்கிறவன் முதல்ல ஜமாத்துக்கோ இயக்கத்துக்கோ தகுதி இல்லாத.
ஆனா இன்றைக்கு அப்படிலாம் ஒவ்வொரு சகோதரனையும் கேவலப்படுத்தி தெரு வீதியில கொண்டு என்ன செஞ்சிடறோம், விட்டுறோம். ஆனா அவன் இணை வைக்காதவன், அல்லாஹ்வுக்கு எந்த காலத்தை கொண்டு இணை கற்பிக்காதவன். அப்ப நாம சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சகோதரனை நம்ம தெருல இழுத்து விடுறோமே, குறை கூறுறோமே, அவனுடைய குற்றத்தை வெளிப்படுத்துறோமே, இதெல்லாம் அல்லாஹுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாக மாட்டோமா? ஆனா இறந்த பிறகு அவனை பத்தி நல்லதுதான் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், அது மார்க்கம், மாற்று கருத்துல சொல்லுவோம். ஆனா அதே நேரத்துல வாழும்போது அவனோட குறைய மறைக்கணுமா இல்லையா? சில பேர் இறந்த பிறகும் குறைய மறைக்கிறது இல்லை. அவர் தௌஹீதுக்காக அவர் என்ன பண்ணாரு, இவர் என்ன பண்ணாருன்னு கேள்வி கேட்கும். ஒரு நாள் அல்லாஹுவை பற்றி ஒரு மேடையில உபதேசித்தாலும் அதற்கு அல்லாஹு எந்த அளவுக்கு நிறைவான கூலியை அந்த அடியானுக்கு தரப்போறானா நாம் அறிய மாட்டோம். அதையே அல்லாஹு பொருந்திக்கிட்டானா அவனுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அவனுடைய வாழ்வை ஈருலகிலையுமே அல்லாஹ் முழுமையான கண்ணியத்தை வழங்கிடுவான், கண்ணியத்தை கொடுத்துருவான். இப்ப நாம என்ன செய்யக்கூடாதுண்டா, இறந்த பிறகும் சரி வாழும் போதும் ஒருத்தனை கேவலப்படுத்துறதுக்கு இழிவுபடுத்துறதுக்கே நினைக்க கூடாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கு. ஒருத்தனை பத்தி எதையாவது கிடைச்சிருச்சுன்னா அதை உட்கார்ந்து லொகரு அசரு மகரிபு இசானு வக்து தொழுவையை முடிச்சுட்டே உட்கார்ந்து பேசுறானுங்க. எங்கன எவன் கிடைச்சாலும் அவனை கூப்பிட்டு அவனை போய் தெரியுமா, நேத்து அவன் கூட போனியே அவனை போய் தெரியுமா, அவன் யாரு தெரியுமான்னு உட்கார்ந்து. இப்ப அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த அதாவது துல்ஹஜ்ஜி 10ஆம் நாள் எவ்வளவு புனிதமானதோ, துல்ஹஜ்ஜி மாதம் எவ்வளவு புனிதமானதோ, நாம் நிற்கக்கூடிய இந்த இடம் எவ்வளவு புனிதமானதோ அந்த அளவுக்கு புனிதமிக்கது ஒருவருடைய மானம், மரியாதை, உயிர், உடைமை அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த புனிதத்தெல்லாம் நம்ம எப்படி காத்து கட்டி காத்து வைப்போமோ அதே போல ஒவ்வொரு சகோதரனுடைய மானத்தையும் மரியாதையும் அவனோட உயிரையும் உடமையும் கட்டி காக்கிறதுல நமக்கு எவ்வளவு பெரிய பங்கு இருக்கு, கடமை இருக்கு. அப்படிதான் நம்ம செய்யறோமா? சிந்தித்து பார்க்கணும். ஐயூபனெல்லாம் நான் காணாத என்னுடைய ஆசிரியர்ன்றே சொல்லலாம். எனக்கு பாடம் நடத்தாத என்னுடைய ஆசிரியர், அறியாம, அதாவது என்ன அவர் அறிஞ்சிருக்க மாட்டார், அவரை நான் வீடியோல பார்த்துருக்கேன், நேர்ல சந்திச்சதில்லை. ஆனா அவர் எனக்கு ஒரு ஆசிரியரா இருந்திருக்கிறார். அவர் நேரில் படித்து கொடுக்காத ஒரு மாணவனா நான் இருந்திருப்பேன். அந்த அளவுக்கு அவர் வந்து நான்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இயன்ற அளவுக்கு இந்த மார்க்க விஷயத்துல கொஞ்சமாச்சும் விளங்கி வச்சிருக்கோன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் ஐயூபன். இதை மாதிரி எத்தனையோ சகோதரன் இருக்கிறான். அவர் உபதேசமே மாஷா அல்லாஹ் அப்படி உள்ளத்தை கவர்வது போல தான் இருக்கும். அதே மாதிரி பாக்கரன் அவரால் இயன்ற அளவு கடுமையாக இந்த சமூகத்திற்கும் சரி மார்க்க விடயங்களுக்கும் உழைச்சிருக்கிறார். அது மாற்று கருத்து இல்லை. அவர்களுடைய முழுமையான நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவான். ஆனால் அவங்களும் உழைச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த இருவருக்கும் அல்லாஹ் நிறைவான கூலியை ரப்புல் ஆலமீன் வழங்கும். ஐயப்பன் நீயத்து நல்ல ஒரு நீயத்தா அல்லாஹ் ஆலம் இருந்திருக்கு. அதனால தான் அவர் மரணித்த பிறகு அவருக்கான ஒரு சில அவருடைய சிரமங்கள் அவருக்கு போக்கப்படுது.
அப்ப முழுமையாக அவர்கள் இருவருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு ஈடேற்றமான வாழ்க்கை அவங்க கிடைக்கட்டும். அதே போல மறுமைக்காக அந்த நோக்கத்திற்காக யாரெல்லாம் இந்த உலகத்துல உழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய குறைகளையும் குற்றங்களையும் அல்லாஹ் அடியோடு அகற்றி மரணிக்கிற பொழுது அந்த மரணம் என்பது அவர்களுடைய பாவங்களை எல்லாம், என்னுடைய பாவங்களை எல்லாம் அழித்தொழிக்கக்கூடிய அடிப்படையில் நமக்கான மரணம் என்ன செய்யட்டும், நம்மளை சந்திக்கட்டும். அப்ப அப்படி ஒரு பிரார்த்தனையோட இருங்க. சகோதரனை, எந்த ஒரு சகோதரனையும் என்ன செய்யாதீங்க, இழிவுபடுத்தாதீங்க. அவனுடைய கண்ணியத்திற்கு இழுக்காக நடக்காதீங்க. இயன்ற அளவு ஒவ்வொருத்தருடைய குறைகளையும் குற்றங்களையும் அவருடைய கண்ணியத்தையும் பாதுகாத்துருங்க. குறைகளையும் குற்றங்களையும் மறைத்துருங்க. அது பெரிய நன்மையை நமக்கும் பெற்றுத்தரும். அவங்க திருந்துறதுக்கு அது ஒரு வாய்ப்பாகவும் அமையும். அவங்களை இழிவுபடுத்தினால மேலும் மேலும் அந்த பாவத்தை என்ன செய்யலாம், செய்யவும் அவர்களை என்ன செய்யலாம், சைத்தான் தூண்டலாம். அதே நேரத்துல திருந்தி ஒருத்தன் வர்றான்னா அவனை நம்ம குறை கூறி குற்றங்களை வெளிப்படுத்தி இழிவுபடுத்தினா அவன் மீண்டும் வெறுப்படைஞ்சு அந்த பாவத்துக்குள்ளேயே மூழ்கலாம். அப்ப அப்படிலாம் இல்லாம வாழும் போதும் ஒருவனுடைய குறைகளை மறைத்து அவனுடைய குற்றங்களை மறைத்து அதிலிருந்து அவன் மீளணும்னு பிரார்த்தனை செய்வதோடு அவனுடைய குற்றங்களையும் அவனுடைய குறைகளையும் வெளிப்படுத்தி அவனுடைய கண்ணியத்தையும் கெடுக்காம இருப்போம். இறந்த பிறகும் அவர்களை பற்றிய நல்லதை என்ன செய்வோம், பேசுவோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மறுமையுடைய வாழ்வையும் சரி இம்மை வாழ்வையும் சரி நமக்கு சிறப்பானதாகவும் உயர்ந்ததாகவும் ஈடேற்றமுடையதாகவும் ஆக்கி வைக்கட்டும். ஐயப்பண்ணனும் பாக்கர் அண்ணன் இது போன்று இந்த கொள்கையில மார்க்கத்தை எடுத்து சொல்லிய நிலையில் உயிர் நீத்த எத்தனையோ பேர் அவங்களுடைய கபருடைய வாழ்க்கையெல்லாம் அல்லாஹ் லேசாக்கி கபருடைய வாழ்க்கையில எந்த ஒரு சிரமமும் இல்லாமலாக்கி மறுமையில் அதைவிட உயர்ந்த தரஜாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.